தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு இந்த எக்ஸாம் ஈஸியா மீடியமா டிஃபிகல்ட்டா கொஞ்சம் சொல்லுங்க சார்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை ஆணித்தரமா என்னால சொல்ல முடியுங்க. என்னால ஒரு விஷயத்தை 100% ஆணித்தரமா சொல்ல முடியாது. என்ன அப்படின்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, இந்த 2025 TNPSC question பேப்பரை TNPSC நார்மல் மைண்ட் செட்ல எடுக்கவே இல்லை. ஒரு நார்மல் மைண்ட் செட்ல எடுக்கவே இல்லைங்க. முழுக்க முழுக்க ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல தான் எடுத்திருக்காங்க. அப்படியே தெரியுது பார்த்தா. 200 கேள்வியும் பார்த்தாலே ஏதோ ஒரு விஷயத்தை பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல தான் எடுத்திருக்காங்க TNPSC. 100% அடிச்சு சொல்ல முடியும். அதுலயும் தமிழ் 100 கேள்வி பார்த்திருப்பீங்க எல்லாருமே. தமிழ் 100 கேள்வில ஒரு சாடிஸ்ட் மாதிரி, ஒரு சாடிஸ்ட் மனசு கொண்டு எவனுமே பாஸ் ஆகக்கூடாது, எவனுமே ஆன்சர் பண்ணக்கூடாது. எங்க இருந்து வேணா நான் கேட்பேன், ரைட்டா? சிலபஸ் உள்ள இருப்பேன், வெளில போவேன், எங்கிட்டோ போவேன், வெளில வேற கிரகத்துக்கு போய் எல்லாம் எடுத்துட்டு வரேன் கொஸ்டினை, நீ ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாடிஸ்ட் இருக்குல்ல, ஒரு சாடிஸ்ட் மனசு கொண்டு கேட்ட மாதிரி தான் தமிழ் 100 கேள்வியும் தெரியுது. பார்த்தா அப்படிதாங்க தெரியுது. நீங்க தான் எழுதிட்டு வந்திருப்பீங்களே, ரைட்டா? இப்ப ஒரு குரூப் வரும், என்ன வரும் அப்படின்னா, சும்மா வந்து குறை சொல்லிட்டு இருக்காத, சும்மா ஆ ஊன்னு மோட்டிவேஷன் பண்ண, இப்ப என்ன கதற, என்ன கொஸ்டின் அப்படிதான் இருக்கும். குவாலிட்டியா தான் TNPSC கேட்பாங்க. நீ குவாலிட்டியா படிக்கணும், நீ நல்லா இன்டெலிஜென்ஸோட உள்ள போகணும், சும்மா வந்து புலம்பிட்டு இருக்காத, படிக்க வேணா பாஸ் ஆவான்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வரும், சரியா? நான் அந்த குரூப்ட்ட கேட்கறேன், ரைட் ராஜா ரைட்டு, ஏன்னா நான் குவாலிட்டியை வளர்த்துக்கிறேன், ஏன்னா சம்பளம் 1 லட்சம் கொடு, உன்னதான் கேட்கறேன், சம்பளம் 1.5 லட்சம் கொடு. ஆமா, ஹை குவாலிட்டியில நான் படிக்கிறேன்ல, ஹை குவாலிட்டி சம்பளம் எனக்கு வேணும், கொடுக்குறியா 1 லட்சம்? 1.5 லட்சம் சம்பளம் இருக்கா? டிகிரி இது 10th level தானே குரூப் 4 எக்ஸாம், என்ன கொஸ்டின் பேப்பர் டிகிரி லெவல்ல இருக்கு, டிகிரி லெவல்ல இருக்கு. இதெல்லாம் கேட்க மாட்டீங்க, இதெல்லாம் நீ கேட்க மாட்டே போயிட்டு TNPSC இதெல்லாம் கேட்க மாட்டா. வந்துட்டு இங்க வந்து ஹைடெக்ல படிக்கணும், ஹைடெக்ல படிக்கணும். ராஜா இது குரூப் 1 கொஸ்டின் பேப்பர் ராஜா, இது குரூப் 1 இல்ல, இது குரூப் 1. ஏன்னா குரூப் 1ஓட அல்டி அதான் செகண்ட் வெர்ஷன் இது. இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் 100% அடிச்சு சொல்ல முடியும், பழி வாங்கியிருக்காங்க, ரைட்டா? ஏதோ ஒரு கோவம் போல, அந்த கோவத்தை நம்மள்ட்ட தீர்த்திருக்காங்க, அப்பாவி நம்மள்ட்ட தீர்த்திருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் பாய்ஸ் எல்லாம் வெறி கொண்டு படிச்சிருப்பீங்க, நம்மள தீர்த்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் ரிவ்யூ சொல்றதுக்கு முன்னாடி இந்த முட்டு பாய்ஸ் இருப்பாங்களே, இந்த முட்டு பாய்ஸ் அமுச்சு விட்டு வந்துடுறேன். ஏன்னா அது என்ன குவாலிட்டியா படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அட்டாக் பண்ணுவாங்களே, அவங்கள அமுச்சு விட்டு வந்துடுறேன். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவ்யூ சொல்லிட்டு அமுச்சு விட்டுறேன். ஏன்னா சொன்ன சொன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா கேட்பாங்க எப்படியும், ஏ TNPSC எதுவும் சொல்லாத, TNPSC நீ குறை சொல்லாத, என்ன நீ என்ன அப்படியே மோட்டிவேஷன் பண்ண, இப்ப நான் வந்து ஏதோ புலம்பிட்டு இருக்க, சும்மா இப்படிலாம் பண்ணாத, ஆஸ்பிரன்ஸ் இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சில முட்டு பாய்ஸ் இருப்பாங்க, நம்மள அட்டாக் பண்ணுவாங்களே, அவங்களுக்கு ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு அமுச்சு விட்டுறேன். அப்புறம் நமக்கு வருவோம், நம்ம கதைக்கு அப்புறம் வருவோம். என்னன்னா தமிழ் ஈஸிப்பா, ஏன்னா எல்லாமே புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க. 100க்கு ஒரு 98 எடுத்துலாம்ப்பா, தமிழ் அந்த அளவுக்கு ஈஸி. ஜிஎஸ் ஐயோ ஜிஎஸ்ல 75 75 புக்ல இருந்துக்கப்பா, புக்ல இருந்துப்பா 6ல இருந்து 10. ஏன்னா மேத்ஸ்லாம் வந்து ஒரு 5th standard 6th standard போய் எழுதுறவங்க கூட அடிச்சிடலாங்க மேத்ஸை, அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாம் ஈஸி. கட் ஆஃப் ஒரு 190 இருக்கும், கட் ஆஃப் ஒரு 190 இருக்கும், ரைட்டா? நீ கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பிட்டாங்களாம் பாருங்க, நீ கிளம்பு கிளம்பு. அடுத்து நம்ம நார்மல் ஆஸ்பிரன்ஸ்க்கு இப்போ வரேன், ரைட்டா? ஏன்னா சும்மா தொண தொணன்னு வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. நீ என்ன படிக்காம இங்க வந்து புலம்புற, படிச்சவங்களா பாஸ் ஆவாங்க, சம்பளம் 2 லட்சம் கொடு படிக்கிறோம், 1 லட்சம் கொடு, இல்ல என்ன 10th தானே சொன்னீங்க, அப்புறம் என்ன டிகிரி லெவலு? குரூப் 1 லெவலில் குரூப் 4 என்ன வித்தியாசமே இல்லையா? ஒரே எக்ஸாம் நடத்திட்டு போயிடுங்க. அப்ப வருஷத்துக்கு ஒரே எக்ஸாம் தான் நடத்துவோம், யார் வேணா வந்து எழுது, ஏன்னா எவன் வேணா எழுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. அது என்ன குரூப் 1 குரூப் 2 1 2 4 தூக்கி விட்டுருக்காங்க. குரூப் எக்ஸாம் முடிஞ்சு போச்சா? குரூப் அவ்வளவுதான், வந்து எழுது போயிடு, உனக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. அது ஏன் குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 ஏன் இந்த பிரிவு? அதாவது நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா வேண்டுமென்றே டஃபா கேட்டிருக்காங்க, அப்படிதான் தெரியுது பார்த்தா. ஏன்னா அதாவது எப்படி இதை இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னா பாஸே ஆகக்கூடாது எவனும், ஏன்னா வந்து புலம்பணும், டிப்ரெஷன் ஆகணும் அப்படின்னு எடுக்கிறான் பாரு. பிளான் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஆர்டர் போயிருக்கு. கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி கூட நீ வந்து ஈஸியா வைக்காத, எல்லாத்தையும் டஃபா வச்சிரு, எல்லாத்தையும் டஃபா வச்சிரு. எல்லாமே டஃப்னு சொல்ல முடியாது. ஆனா பழைய குரூப் 4 கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னு வைங்களேன், இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் வந்து அதை விட 20 மடங்கு பெருசு டஃப்னஸ் லெவல்ல, டிஃபிகல்ட்டி லெவல்ல. அந்த மாதிரி தான் கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்காங்க. ரைட்டா? சும்மா நான் வந்து மோட்டிவேஷன் பண்ணிட்டு இங்க வந்து நான் வந்து இப்படி மாத்தி பேசுறது அதெல்லாம் இல்லைங்க. ஒரு உண்மையை உடச்சு பேசணுங்க. உண்மைனா உடச்சுதாங்க பேச முடியும். நான் சொல்றேன், நானே சொல்றேன், ஜிஎஸ்ல எது ஈஸி எது மீடியம் சொல்லிட்டு நானே சொல்றேன். எல்லாமே டஃப்னு நான் சொல்ல வரலையே. அது இல்லாம டஃபா கேட்டாங்கன்னா அவங்க அப்படியே ஜாம்பவானே. டஃபா கேட்கறவங்க அப்படியே ஒரு குவாலிட்டி எடுக்கிறவங்களா ஹைடெக் மூளை இருக்கலாம் அர்த்தம் இல்ல. ஏன்னா நீங்க நினைச்சா கூட ஒரு விக்கிபீடியா போங்க, சும்மா இதை தட்டுங்க, ஒரு 7ஆம் லைன்ல இருந்து நீங்களே ஒரு கொஸ்டின் எடுத்தா டஃப் தான். என்ன சும்மா டஃபா கேட்டாங்கன்னா அப்படியே ஹைடெக்கா? சும்மா அந்த மாதிரி பூச்சாண்டி காட்டுறலாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அது மட்டும் இல்லாம 70% அவுட் சோர்ஸ் கேள்விகள். ஜிஎஸ் பாருங்க, நீங்க எடுங்க எடுங்க, ஜிஎஸ் எடுங்க, என்ன தமிழ் எடுங்க, ஜிஎஸ் எடுங்க. ஜிஎஸ் சமச்சீர் கல்வின்னு சொன்னாங்களே, சமச்சீர் கல்வி சொன்னாங்களா இல்லையோ? சமச்சீர் கல்வி தானே பாரம்பரியமா கேட்டுட்டு இருக்காங்க. குரூப் 1 10th level தானுங்க, 10th level தானே. 6ல இருந்து 12 30 கேள்விதான், 75ல 30 கேள்விதான், மீதி 45 கேள்வி அவுட் சோர்ஸ். எங்க இருந்தாலும் என்ன கேட்கலாம். அதுவும் ஜாகிரபில இந்தியன் ஜாகிரபி தானே சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல இருந்து கேட்க சொல்லு, முட்டு கொடுக்குற முட்டு பாய்ஸ் ஃபர்ஸ்ட் சிலபஸ் கேட்க சொல்லு. இந்தியன் ஜாகிரபி தானே கொடுத்துருக்காங்க, வேர்ல்டு ஜாகிரபி கேட்டிருக்காங்க. டிரான்ஸ் சைபீரியா இதெல்லாம் எங்க இருக்கு? வேர்ல்டு ஜாகிரபி கேட்க உங்களுக்கு யாருக்கு ரைஸ் கொடுத்தா கேட்கணுமா இல்லையா? ஆஸ்பன்ஸ் கேட்பாங்களா மாட்டாங்களா? அது மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன ஏதுன்னே புரியல, ஏதோ வேற கிரகத்துல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம கிரகத்து பூமியில இருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர் இல்ல, அடிச்சு சொல்ல முடியும். ரைட்டா? அப்ப மாத்திட்டாங்க, ஃபுல்லா மாத்திட்டாங்க, ஃபுல்லா கம்ப்ளீட் சேஞ்ச். ரைட்டா? தமிழ் அப்படிதான் கேட்பேன், ஜிஎஸ் வெளில இருந்தா எடுப்பேன். அடம் பிடிக்கிறாங்க TNPSC, அடம் பிடிக்கிறாங்க. ஏதோ கோவங்க TNPSC, யார் மேலேயோ கோவம், அதை பழி தீக்கிறதுக்கு தான் அப்படி எடுத்திருக்காங்க. கொஸ்டின் பேப்பரை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ரைட்டா? நீங்க ஒன்னும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இந்த டாப் பிஎஸ்சி இருப்பாங்களே, ஒரு மிகப்பெரிய ஸ்காலர் இருப்பாங்களே, சரியா? அவங்கள்ட்ட கொஸ்டின் பேப்பரை கொடுங்க, கொடுங்க, தமிழை கொடுங்க, தமிழ் ஸ்காலர், தமிழ் பிஎஸ்சி முடிச்சவங்க அவங்கள அந்த கொஸ்டின் எழுத சொல்லுங்க. 100க்கு 100 அடிச்சிட்டாங்கன்னா நான் அந்த நாட்டை விட்டு நான் கிளம்புறேன், நான் இந்தியா விட்டு நான் போறேங்க. ரைட்டா? நான் போறேன். சும்மா இப்படிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க.
ஏன்னா நான் சும்மா பார்த்துருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம சார் எத்தனை கேள்வி ஈஸி, எத்தனை கேள்வி இது அனாலிசிஸ் சொல்லுங்க. ஆல்ரெடி ஆன்சர் கீஸ் போட்டிருப்பேன். அந்த ஆன்சர் கீஸ்லயும் ஒரு சில கொஸ்டின் இந்த இன்கரெக்ட் கரெக்ட்டுக்கு மாத்தி போட்டிருப்பேன். அந்த கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணிப்பேன், பாத்துக்கங்க. ரைட்டா? ஒரு சின்ன சின்ன இந்த வேலு நாச்சியார் கொஸ்டின்ல கூட 1090 96 90 சொல்லியிருப்பேன். அது அந்த ஃப்ளோல வேகமா முடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அது மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு, நான் கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ண சொல்றேன். சரியா? இந்த எக்ஸாம் அனாலிசிஸ் அப்ப எப்படி தான் சார் இருந்துச்சு? என்ன சார் இப்படி சொல்றீங்க, அப்ப எப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா நல்லா கவனிங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸின்னு சொல்லிட்டு ஒரு 40 கேள்வி சொல்ல முடியும். அதாவது நம்ம எதிர்பார்த்திருப்போம்ல அந்த மாதிரி ஒரு 40 கேள்வி சொல்ல முடியும். மீடியம் சொல்லிட்டு ஒரு 20 கேள்வி, டஃப்னு சொல்லிட்டு ஒரு 40 கேள்வி. மொத்தம் 100 கேள்வியில 40 கேள்வி டஃப், மீடியம் 20 கேள்வி, 60 தூக்கிடுங்க, மீதி 40 கேள்வி ஈஸி தமிழை பொறுத்த வரைக்கும். ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்க அப்படின்னா மீடியம் லெவல் தான். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருந்து ஒரு 30 கேள்வி, 30 35 வந்திருக்கும். மீதி 40 கேள்வி கொஞ்சம் அவுட் சோர்ஸ் அது இது. கரண்ட் அஃபேர்ஸ்னா கரண்ட் அஃபேர்ஸே இல்லை, அது ஜிகே மாதிரி அது எதுன்னு ஏதோ பண்ணியிருக்காங்க. சரியா? பெரும்பாலும் கூற்று காரணம், அதுலயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் அதை வச்சு அடிச்சலாம்னு வச்சுங்களேன். இந்த கூற்று காரண கேள்வி, ஸ்டேட்மெண்ட் கேள்வியில இருந்தாலும் ஜிஎஸ் வந்து பழைய கொஸ்டின் பேப்பரை கம்பேர் பண்ணும்போது, இந்த கடந்த வருஷ கொஸ்டின் பேப்பர்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு மீடியம். சரியா? மீடியம், ஒரு ஈஸி டு மீடியம் வைக்கலாம், இல்லைன்னா மீடியம் வச்சிடலாம். ரைட்டா? மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். மேத்ஸை பொறுத்த நானே ஃபுல்லாக போட்டேன். மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். ரைட்டா? மேத்ஸ் ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. தமிழ் 100 கேள்வி இருக்குல்ல தமிழ். ஐயோ இதுக்கு தான் நான் சொல்றேன், வருஷ வருஷம் எப்ப பார்த்தாலும் தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு எதுக்குங்க பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும்? தமிழனாச்சும் தூக்கி விடனாச்சும் சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் நீங்களே சொல்லுங்க, அப்ப வருஷத்துக்கு ஒரு 4 பஞ்சாயத்து வந்துருது. தமிழா இங்கிலீஷா, தமிழ் கஷ்டம், தமிழ் ஈஸி. அந்த லாங்குவேஜை தூக்கி விட்டு ஜிஎஸ் மேத்ஸ் வச்சா கூட பரவாயில்ல போல. நீங்க ஏன் லாங்குவேஜ் லாங்குவேஜ்னு இருக்கீங்க? அதுல தானே நான் எதிர்பார்த்தேன் இந்த சொல்லும் பொருளுமே. ஏன்னா இந்த ஒலி வேறுபாடுகள், அப்புறம் இந்த இது இருக்குல்ல, அதாவது இந்த அது பேர் என்னது, கலை சொற்கள், இதெல்லாம் மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கே. இதெல்லாம் என்ன வேணா கேட்கலாமே. ஆரம்பத்துல சிலபஸ்ல வந்தப்ப எல்லாம் இலக்கணம் மாதிரியே தெரிஞ்சுதுங்க. நீங்களே சொல்லுங்க, படிக்க படிக்க இலக்கணம் வெறும் 50% தானே இருக்கு, மீதி 50% மனப்பாடம் பண்ற மாதிரியே இருக்கே அங்கங்க. குறுநெடில் வேறுபாடு, ஏன்னா இரு சொல் பருப்பொருள், பல பொருள் இரு சொல், அந்த மாதிரி விஷயங்கள், கலை சொற்கள், ஓமை தொடரு, பழமொழி வச்சு இறக்கிருக்காங்க எல்லாத்தையும். என்ன அதான் சாடிஸ்ட் மாதிரி எவனுமே ஆன்சர் பண்ணக்கூடாது, எடுக்கிறான் பாரு கொஸ்டின் பேப்பர்னு சொல்லிட்டு ஏதாவது விக்கிபீடியா அது இதுன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கு கொஸ்டின் பேப்பரை பார்த்தா. அதான் இதான் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருக்கு. ஏன்னா சார் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கேட்பீங்க, சார் கட் ஆஃப் எவ்வளோ வரும் இது வரும்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் அனாலிசிஸ் பண்ணிடுறேன். ஆனால் போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் கண்டிப்பாக கட் ஆஃப் இருக்காது, கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக கிடுகிடுன்னு கட் ஆஃப் குறையும். ரைட்டா? ஏன்னா இது ஃப்ரெஷ் கொஸ்டின் பேப்பர், புது கொஸ்டின் பேப்பர், பிளஸ் இப்படி ஒரு கொஸ்டின் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் குரூப் 1 ஆஸ்பிரண்ட், அதாவது குரூப் 1 கேள்வி, குரூப் 1 பரவாயில்ல போலங்க. இல்லைங்க உண்மையிலே சொல்றேன், நான் சீரியஸா சொல்றேங்க. குரூப் 1 இப்போ 2025 நடந்துச்சுல, நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணலாம். அதுல செம்மையா இருக்குங்க கேள்வி. அதுல ஒரு கேள்வி கூட அவங்க தப்பு பண்ணிருக்கவே மாட்டாங்க. இதுல ஒரு 4-5 கேள்வி தப்பு இருக்கு, கிரேஸ் மார்க் கேட்கலாம். வரேன் சரியா, வரேன் நான் என்னென்ன கேள்வி தப்பு இருக்குன்னு வரேன். ஆனா அந்த குரூப் 1 இப்ப 2025 ரொம்ப அழகான கொஸ்டின் பேப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கொஸ்டின் பேப்பர். ரைட்டா? அதை விட ஒரு படி மேல போய் கேட்டு விட்டாங்க இந்த குரூப் 4. மேத்ஸ் ஆனா ஈஸி. மேத்ஸ் எதிர்பார்த்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷனு, ஏரியா வால்யூம் பெருசா வந்த மாதிரி தெரியல. ஆனால் சிம்பிளிஃபிகேஷனு அப்புறம் அந்த ஆவரேஜ், பர்சன்டேஜ், ரேஷியோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிரஃபில எங்கிட்ட வேர்ல்டு ஜாகிரஃபி, அதாவது உலக ஜாகிரஃபிலேருந்து டிரான்ஸ் அதெல்லாம் சொன்னல அது மாதிரி எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து இதை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எம்ஏ ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஐஎன்எம்ஏ, பாலிட்டி, யூனிட் 6 இது மூணு ஓரளவுக்கு ஈஸி, இது ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸு புரியுதா, சயின்ஸு கூட ஓரளவுக்கு மேத்ஸ் வளையம் வச்சு அடிக்கலாம் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும். ஹிஸ்ட்ரியிலேருந்து பெருசாக கேள்வி பார்த்த மாதிரி தெரியல. ஹிஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப அந்த சுல்தான்ஸ் அது மாதிரி ரொம்ப பார்த்த மாதிரி தெரியல. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் விட்டுட்டாங்க. ஐஎன்எம் நிறைய கேட்டிருக்காங்க. ரைட்டா? ஓவராலாக ஜிஎஸ் வந்து ஈஸி டு மீடியம் அல்லது மீடியம் அப்படி வச்சுக்கலாம். ரைட்டா? ஸோ இதான் வந்து இன்னைக்கு நிலவரம் என்ன. ஸோ எல்லாம் எப்படியும் நீங்கள் வந்து ஒரு மாதிரி விரக்தியில் இருப்பீங்க. சார் என்னதான் சார் செய்யறது, அடுத்து என்ன செய்யறது, நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன். அது ஐயா தமிழ்நாடே வேற மாதிரி தான் எதிர்பார்த்துச்சு. அதுக்கு தான் நான் தலையில அடிச்சுக்கிட்டேன். ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு சொல்லி நானும் தலையில அடிச்சுட்டேன், எல்லா தலையில அடிச்சுக்கிட்டாங்க. ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை வெளியிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு 3 மாசம் 4 மாசம் முன்னாடியே, ஓஹோ ரைட் ரைட்னு அப்பயே தெரிஞ்சிருக்கும். ட்ராக்கை மாத்தி விட்டுருக்கலாம், ட்ராக்கை மாத்தி விட்டுருக்கலாம். அதுதான் எல்லாரும் கேட்டோம், ஊரே கேட்டுச்சு மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு. கடைசியில் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரே மாடல் கொஸ்டின் பேப்பர் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. இதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல ராஜா, பெரிய ட்விஸ்ட், TNPSC வைக்கக்கூடிய பெரிய ட்விஸ்ட் என்ன. சரி ஓகே, அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து குரூப் 2 எக்ஸாம். சரி இனிமேட்டு எப்படி சார் எக்ஸாம்ஸ் இருக்கும், இப்படிதான் இருக்குமானா இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். என்ன சொல்றது, இப்படிதான் இருக்கும். ஏன்னா இப்ப தமிழ் இப்ப எப்படின்னு சொல்லுவீங்க, தமிழ் பழைய சிலபஸே இருந்திருக்கலாம் போல சார், ஏன் இப்படி மாத்தினாங்க? மாத்தினா தான் சார் இப்போ பிரச்சனை. பழைய சிலபஸே கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வைக்கலாமானா, அல்ல அப்படி எனக்கு தெரியலங்க. அவங்க மொத்தமாவே பண்ணி விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. இப்போ அப்படி இருந்துச்சுன்னா சரி ஜிஎஸ் அப்படி கேட்டுக்கணும்ல, போன வருஷமே ஜிஎஸ் கேட்டுக்கணும்ல, ஸ்கூல் புக்ல இருந்தே 70 கேள்வி கேட்டுக்கணும்ல, ஜிஎஸ் ஏன் அப்படி பண்ணாங்க? அப்ப பழைய சிலபஸ் இருந்தாலும் ஏதாவது பண்ணி விட்டுருப்பாங்க. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, 2025 வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏதோ கோவங்க, என்னன்னு தெரியல சரியா, ஏதோ கோவம் இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் ஏதாவது அது கோவத்தை இது பண்ணணும், ஏதோ யார் மேலேயோ கோவம், ரைட்டா? அதனால எல்லா கோவத்தையும் இங்க வந்து காட்டி விட்டாங்க, நம்ம ஆஸ்பிரன்ஸ் மேல வந்து காட்டி விட்டாங்க. எவ்வளவு பேர் இதெல்லாம் டிகிரி லெவல் கோர்ஸ் பாருங்க, கிராமத்துல இருந்து எத்தனை பேர் படிக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு மாங்கு மாங்கு 2 வருஷம் 3 வருஷம் குடும்பத்தை பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு ஹவுஸ் ஒய்ஃப் படிக்கிறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து நைட் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல படிக்கிறாங்க. அடிக்கலாம், ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அடிக்கலாம், ஓகே தான். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அடிக்கலாம். தமிழ் இல்லையே, அப்படி தமிழ் அப்படி இல்லையே. ஜிஎஸ்ல ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, நானே ப்ரூஃப் காட்டுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்ல ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும், மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனா தமிழே ஊரே எதிர்பார்த்த மாதிரி இல்ல, அப்படி எதிர் திசையில இருக்கு, ரைட்டா? எதிர் திசையில இருக்கு. அதனால நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஸ்ட்ராட்டஜி மாத்தணுமான்னு கேட்டா மாத்தணும். சார் அப்ப என்ன சார் படிக்கணும்னு கேட்டா எனக்கே தெரியல. இப்ப நம்ம இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப நம்ம சார் நல்ல குவாலிட்டியா படிக்கணும். என்ன குவாலிட்டியா படிக்கணும்? இப்ப குரூப் வரும் எப்படியும், இப்படிலாம் இல்ல சார், வேற மாதிரி படிக்கணும். சரி என்ன படிக்கணும்? இப்ப அதே என்ன இல்லைங்க சொல்லும், உங்களுக்கு புரியுதா இல்லையாங்க? தமிழ்ல பவனந்தி முனிவர்ல ஆரம்பிச்சு எல்லாம் ஆரம்பிச்சு அவ்வளோ இருக்குங்க சொற்கள், லட்சக்கணக்கான சொற்கள் இருக்குங்க. குவாலிட்டியா படிக்கணும்னு லட்சக்கணக்கான சொற்களை படிக்க முடியுமா?
கேள்வி எடுக்கிறது ஈஸிங்க, எங்கேருந்து வேணா யார் வேணா எடுத்துடலாங்க. சும்மா எதையாவது ஒரு கடையில் புக்கை வாங்கி அந்த புக்ல இருந்து 450 பேஜில் திருப்பி இதை எவனும் படிச்சிருக்க மாட்டான் கேள்வி எடுத்துடலாங்க. ஆனா அதை தான் நம்ம படிக்கணும், நமக்கு எப்படி தெரியும்? புரியுதா? நான் உங்களுக்கு டிமோட்டிவேஷனுக்கோ இதுக்கோ சொல்லலை, ஸ்ட்ராட்டஜியை மாத்தலாம், அதெல்லாம் ஓகே தான். எப்படி மாத்துறது? நல்ல குவாலிட்டியாக தானே படிச்சுட்டு இருக்கோம். யார் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கா? அப்ப எல்லாம் கான்செப்டோட தானே படிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இது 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 வந்து மனப்பாடம் எங்கெல்லாம் வருதோ அங்க கண்டிப்பா செக் வைப்பாங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இலக்கணம் கான்செப்ட்ல எல்லாம் பெரிய செக் வைக்கல. இந்த பாடும் பாடலு, இந்த வை நட இதெல்லாம் ஓரளவு யோசிச்சு ஆப்ஷனை வச்சு அடிச்சிடலாம். சொன்னேனா கான்செப்ட்ல உங்களால செக் வைக்கவே முடியாதுன்னு சொன்னேனா? பாலிட்டியில் ஏதாவது வைக்க முடிஞ்சிச்சா? அடிச்சு விட்டாச்சுல. சொல்லுங்க, எங்கெல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கோ எல்லாத்துலயும் முடிச்சு விட்டாங்க. ரைட்டா? சரி ஓகே, நான் யோசிக்கிறேன். சரியா? யோசிக்கிறேன். ஒரு நாள் டைம் கொடுங்க. அடுத்து என்ன செய்யலாம்? திரும்ப இதே மாதிரி படிச்சுட்டு இருக்க முடியாது. சரி, எதை படிக்கலாம் அதையும் நான் சொல்றேன். ரைட்டா? ஏதாவது இப்போ யோசிச்சு சொல்லலாம். ஆனால் ஏதோ வச்சு செஞ்சிருக்காங்க. சரி, ஏதோ ஒன்று மனசுல வச்சிருக்காங்க TNPSC. அது என்னன்னு ஃப்ராங்காக சொல்ல சொல்லுங்க. ரைட்டா? ஏதோ ஒன்று மனசுல வச்சிருக்காங்க. என்ன இல்லைன்னா இப்படி ஒரு மாதிரி சாடிஸ்ட் மாதிரி ஒரு மாதிரி ஒரு கேள்விகள்லாம் பார்த்தாலே ஒவ்வொரு கேள்வியும் ஏதோ சைக்கோ கேள்வி மாதிரியே இருக்கு. பார்த்தாலே அப்படிதான் இருக்கு. ரைட்டா? இந்த மாதிரி கண்டிப்பாக யோசிக்க முடியாது. நான் யோசிக்கிறேன். ஓகேவா? யோசிச்சு ஒரு பிளானை போடுவோம். ஆனால் அது நார்மலாக இருக்காது, வேற மாதிரி செய்யணும். சரியா? அது நான் ஒரு ட்ராக்கோட வரேன். ஆனால் சும்மா குவாலிட்டியாக படிக்கணும்னு சொல்லிட்டு விழுந்து வந்து திரும்ப அதே விஷயத்தை படிச்சுட்டு இருந்தாலும் வேஸ்ட்டு. ஏன்னா ஏதோ செஞ்சிருக்காங்க, சிலபஸ்லேருந்தும் கொஸ்டின் பெருசாக வரல. ஜாகிரபிலாம் வேர்ல்டு ஜாகிரபிலாம் போயிட்டாங்க. சரியா? அதுவும் தப்பு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சு விட்றேன். சரியா? இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே நிறைய தப்பு இருக்கு. ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும், தமிழில் பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஜிஎஸ்ல ஒரு 4-5 கேள்வி கிரேஸ் மார்க் வர மாதிரி இருக்கு. அதையும் சொல்றேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நிறைய படிச்சிருப்பீங்க. ரைட்டா? தெரியுது, புரியுது, உங்க ஸ்ட்ரெஸ் புரியுது, உங்க மன சோர்வு புரியுது, உங்க கவலை புரியுது, எல்லாம் புரியுது. என்ன செய்யறது சொல்றேன் உங்களுக்கு. சரியா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் கோயர்ஸ், வேலைக்கு போறவங்க, மாங்க மாங்க படிச்சிருக்கோம். ஓகே, ரைட், ஓகே, தைரியமா இருப்போம். எப்படி படிக்கிற ஒரு ட்ராக்கை போடுவோம், ட்ராக்கை போடுவோம். அது நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும் போல, இனிமேட்டு நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட்டா? கான்செப்ட் சும்மா கான்செப்ட் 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 கேட்டிருக்காங்க, மனப்பாடம் பண்ணலாம் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சும்மா குவாலிட்டியா படி, குவாலிட்டியா படினா கான்செப்ட் தான் படிச்சுட்டு போனேன், கான்செப்ட்லாம் ஈஸியா வந்துருச்சே, அடிச்சு விட்டோமே. மனப்பாடம் பண்றதை சொல்லு. அப்ப சும்மா ஒரு குரூப் கிளம்போம். ஏன்னா நல்ல குவாலிட்டியா எடுத்திருக்காங்களா, நீயும் குவாலிட்டி என்ன, குவாலிட்டினா என்ன ஃபர்ஸ்ட் அது சொல்லு. பஞ்சாயத்தை தீர்த்து வை ஃபர்ஸ்ட். குவாலிட்டினா என்ன, மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லிட்டு போ. அப்படிதானே கேள்வி இருக்கு. குருள் நெடில் வேறுபாடு மனப்பாடம், ஒலி வேறுபாடு மனப்பாடம், சொல்லும் பொருளும் மனப்பாடம், ஒரு சொல் இரு பொருள் மனப்பாடம், இரு பொருள் ஒரு சொல்லும் மனப்பாடம், ஒரு எழுத்து ஒரு மொழி மனப்பாடம், உவமை தொடரும் மனப்பாடம், பழமொழி தொடரும் மனப்பாடம், மரபு தொடரும் மனப்பாடம், அறிஞர்களும் மனப்பாடம், திருக்குறளும் மனப்பாடம். புரியுதா? அப்ப இலக்கணம்னா என்ன சார்? ஒரு 40% தான் இலக்கணமே இருக்கு. சிலபஸ் வந்தப்ப அப்படியே இலக்கணமா இந்த மாதிரி தெரிஞ்சுது, அப்புறம் எதுவுமே இல்லை, மாயமா மறைஞ்சு போச்சு போல. அது படிக்க படிக்க அப்படிதான் இருக்கு. ரைட்டா? பார்ப்போம், முடிச்சு விட்றேன். சரியா? ரொம்ப இதாக சொல்லிட்டேன் நினைக்காதீங்க. ரைட்டா? கேஷுவலாக இருப்போம், கேஷுவலாக இருப்போம். ரைட்டா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிளானை போடுவோம், வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் யோசிக்க விடுங்க, பிளானை போடுவோம். Thank you students, thank you.